Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. International Women's டேவை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி டே எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத நீங்கள் இந்த விலாகில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு லைக் ஒரு பட்டன் போட்டு விட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Women's Day செலிப்ரேஷனுக்காக ஒரு இடத்துல நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா, அந்த பேங்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 25 இயர்ஸாக கஸ்டமர்ஸாக இருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்துட்டு கெஸ்ட்டாக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. விமன் கஸ்டமர் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம். அரௌண்ட் ஒரு 10:30 போல் நான் வந்துட்டு ரீச் ஆகிட்டேங்க பிரான்ச்சுக்கு. ஒவ்வொருத்தங்களாக வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம பிரான்ச்சுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த தொட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளைக்கு முன்னே பேங்க்குக்கு வந்துட்டு நம்ம பிளான்ஸ்லாம் வச்சுருந்த போது கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம கொடுத்துருந்தோம். பட் ஆனால் அவங்க எவ்வளோ சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுதான் ஹைலைட்டு. எதுவுமே மெயின்டைன் பண்ணணுன்னா அது சூப்பராக இருக்கும். இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள ஸ்டாஃப் ஒரு அக்கா போடுவாங்க, செம்மையாக போடுவாங்க அவங்க கோலம். உமன்ஸ் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா கேக் கட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எப்பயுமே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நேஷ்னலைஸ் பேங்க்கில் ஆர்ஓவில் பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு பண்ணுவாங்க. பட் அந்தந்த பிரான்ச்சோட டிசிஷன் இது. அவங்கவுங்க கஸ்டமரை வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான கெட் டுகெதர் மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது. மோர் தென் நான் ஒரு 3 to 4 இயர்ஸாக அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரான்ச் ஹெட்டு, ஆர்எம், சிஎம் எல்லாருமே வந்து இதில் கலந்துப்பாங்க. கலந்துக்கிட்டு விமன்ஸ் இந்த பேங்க் சப்போர்ட்டில் டெவலப் ஆன உமன்ஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்துட்டு ஒரு பாராட்டுற விஷயமா இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய சப்போர்ட் அவங்களுக்கு எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் இந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி வந்து அவங்கள ரீச் பண்ணாங்கன்றதை அந்த வாக்கிங் கஸ்டமர்ஸ்க்கும் வந்து எக்ஸாம்பிள்ஸாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விமன்ஸ் வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க துறையில் ரொம்பவே நல்லா சாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க பேங்க் சப்போர்ட் மூலமாக. ஸோ அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒவ்வொருத்தர் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். யாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் பண்ணல நான் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் எல்லாருமே சேர்ந்து தான் கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம கேக் கட்டிங் அப்படின்னாலே ஒரு பர்த்டேக்கா இல்லை ஒரு வெட்டிங் டேக்கோ தான் நம்ம பண்ணியிருப்போம். பட் அது மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா விமன்ஸ் டேக்காக நம்ம பண்ணால் நமக்காக ஒரு டேவாக அது இருக்கும் அப்படின்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம வந்துட்டு இதை பண்ணியாச்சு. பண்ணி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு பேச ஆரம்பித்தோம்.
என்னை வந்து அவங்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வந்து பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன் என்னென்னா, இந்த பிரான்ச் மூலமாக நாங்கள் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கோம் அஸ் எ விமன் கஸ்டமராக, எனக்கு இந்த பிரான்ச்சில் வந்துட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்தாங்க, எத்தனை வருஷமாக நான் இங்கே வந்து கஸ்டமராக இருக்கேன், இங்கே வந்து ரீபேமெண்ட் தாங்க முக்கியம். ஒரு பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே வாங்குகிற லோன்ஸ்க்கு ரீபேமெண்ட் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, நம்ம கரெக்டாக ரீபேமெண்ட் பண்ணோம்னா எந்த ஒரு எக்ஸைட்டிங் கஸ்டமராக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ணி எந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸோ நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தோன்னா எல்லா விதமான மரியாதையும் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக தான் இதை நான் பார்த்தேன். நீங்களும் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான மகளிர் தின டே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. பேச கிடைச்ச வாய்ப்பை தான் நம்ம மிஸ் பண்ண மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விமன்ஸை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு எனக்கு இந்த பிரான்ச் என்ன சப்போர்ட் கொடுத்தது, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விமன் கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லோன்ஸில் வந்துட்டு என்னென்ன ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, எவ்வளோ சீக்கிரம் லோன் நமக்கு அரேஞ்ச் ஆச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்புறம் அந்த பிரான்ச் மேனேஜர் மேம் பேசும்பொழுது சொன்னாங்க வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கப்பா, உங்களுக்கு கிடைச்ச இந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பேங்கிங்கில் உங்களுக்கு கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜை வந்துட்டு இதை பற்றி ஐடியாவே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா. சப்போஸ் இப்போ நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுற அந்த மேடாக இருக்கட்டும், அப்புறம் இல்லைன்னா நமக்கு பூ கொண்டு வந்து கொடுக்குறவங்க, கீரை கொண்டு வந்து கொடுக்குறவங்க, பழம் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெருசாக அந்த பேங்க்கோட அந்த டச் இல்லாமல் இருக்கும். ஸோ அதில் இருக்க ஃபெசிலிட்டி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதை நீங்கள் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா இடத்துக்கும் பேங்க்கால் ரீச் பண்ணிட முடியாது. விளம்பரங்களை விட வந்து ஒரு பீப்புள் அவங்க எக்ஸ்பீரியன்ஸஸ் ஷேர் பண்ணுறது, அதுலேயும் ஒரு நம்ம வீட்டு ஒர்க் பண்ணுற அம்மா வந்துட்டு சொல்கிறாங்கன்னா அதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காகவாவது அவங்க அதை செய்வாங்க. ஒரு இன்சூரன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ருபீஸ்லேருந்து ஒரு 350 ருபீஸ் வரலும் இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு லைஃப் டைமுக்கு யூஸ் ஆகும், அவங்களுக்கு அப்புறமும் அவங்க ஃபேமிலிக்கு அது தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம். ஏன்னா அந்த ஒரு சின்ன அமௌண்ட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியும் அந்த காலகட்டங்களில். நடக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நடக்கும்பொழுது அது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த நிறைய தகவல்களை வந்து நீங்கள் எல்லார்கிட்டேயும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வந்து நானும் சொல்லியிருந்தேன், அந்த மேமும் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேருக்கு சொல்லும் பொழுது அவங்களுக்கும் அது பயன்பெறும் இல்லையா, அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் டே பை டே லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்போடு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அங்கே நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். கொஞ்சம் வலிகள் நிறைந்த ஒரு விஷயமாக தான் இருந்தது அது.
எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டேன். அடுத்து கம்பெனிக்கு வந்தாச்சு. மத்தியானம் ஒரு 2 மணி போல் கம்பெனிக்கு வந்துட்டு அங்கே வந்து நம்ம கஸ்டமர்ஸ் நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஒரு சில பேரோடு தான் என்னால் ஃபோட்டோ எடுத்துக்க முடிஞ்சுது. அவங்களெல்லாம் இன்வைட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணி ரோஸு சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க கேட்ட பொருள்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு முக்கியமாக வந்து ஆஃபர்ஸில் ப்ராடக்ட் கொடுத்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க வாங்கின ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட்டை கொடுத்து சூப்பராக இன்றைக்கி டே செம்மையாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. அப்புறம் அவங்க எல்லாருமே அந்த ஃபீட்பேக் ஃபார்மை ஃபில் பண்ணி போட்டிருக்காங்கப்பா. நீங்களும் மறக்காமல் வந்தீங்கன்னா போட்டிருந்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.